வணக்கம். நான் சதீஷ், உடற்கல்வி ஆசிரியர். மீண்டும் ஒரு கடந்த கால வினாவை செய்கிறதுக்காக வந்திருக்கோம். சின்ன ஒரு கலந்துரையாடல் பிரயோசனமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வினா அஞ்சு. இது கொஞ்சம் கஷ்டமுண்டு எங்களோட சுகாதாரம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் சொல்லக்கூடிய வினா, தொடர்ச்சியாக எங்களோட வினாத்தாளில் வரக்கூடிய ஒரு வினா. ஆகவே பார்த்துட்டு போனோமா இருந்தால் எங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். போன வருஷம் தசைகளோட சம்பந்தப்பட்டு வந்திருந்ததால இந்த முறை ஏடிபி சக்தியை வழங்கக்கூடிய அல்லது சக்தி வழங்கல் தொடர்பாக வினா வாரத்துக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். ஆகவே அதை கொஞ்சம் பார்த்துடலாம். ரைட், நேரடியாக வினாக்கு போகலாம். அசைவு செயற்பாடுகளுக்கு தேவையான சக்தியை வழங்குவதற்கான, எங்களுடைய அசைவு செயற்பாட்டுக்கு தேவையான சக்தியை வழங்குவதற்கான ஏடிபிஐ எடினோசின் ட்ரிபிள் பொசுப்பேற்றை உருவாக்கும் சக்தி வழங்கல் முறைகள் மூன்று. எங்களோட உடலுக்கு இழந்த சக்தியை புதுப்பிக்கிற முறைகள் மூன்று இருக்கு. கீழ்வரும் குறிப்பில் காட்டப்பட்டுள்ளது. இந்தா காட்டப்பட்டிருக்கு, மூன்று காட்டப்பட்டிருக்கு. அதன் துணையுடன் பின்வரும் வினாக்களுக்கு விடை எழுதுக. ஆகவே நீங்க இனி விடை எழுத போற விடை வந்து இதை அடிப்படையாக கொண்டதாக அமைந்திருக்க வேண்டும். அப்ப சக்தி வழங்குற எங்களோட உங்களோட புத்தகத்துல சக்தி வழங்கக்கூடிய பிரதான முறைகள் ரெண்டு படிச்சிருப்பீங்க. ஒன்று காற்று உள்ள முறை, இன்னொன்று காற்று இன்றிய முறை. அதாவது ஒட்சிசனை பயன்படுத்தக்கூடிய முறை, இன்னொன்று ஒட்சிசன் பயன்படுத்தப்படாத முறை. இதுல நேரடியான நாங்க காற்று முறைங்கிறது ஒட்சிசனை பயன்படுத்துகிற முறை. இங்கால இருக்கக்கூடிய ரெண்டும் ஒட்சிசனை பயன்படுத்தாத முறை, லட்ரிக் முறை, அடுத்தது சிபி முறை. ஆக பிரதானமாக எங்களோட செயற்பாட்டுக்கு சக்தியை வழங்கக்கூடிய முறைகள் ரெண்டு, ஒன்று காற்று முறை, இன்னொன்று காற்றின்றிய முறை. உடல்ல சக்தியை வழங்கக்கூடிய முறைகள் கேட்டால் நீங்க இந்த மூண்டையும் எழுதையிலும் காற்று முறை, லட்ரிக் முறை, சிபி முறை. பிரதானமாக ரெண்டு, ஒன்று காற்று முறை, இன்னொன்று காற்றின்றிய முறை. அதுல காற்று இன்றிய ஒட்சிசன் பயன்படுத்தப்படாமல் உடல்ல உள்ள லட்ரிக் அமிலத்தை பயன்படுத்தி சக்தி வழங்குற முறை லக்ட்ரிக் முறை. உடல்ல காணப்படக்கூடிய கிரியேட்டின் பொசுப்பேற்று உடைந்து சக்தியை வழங்குற முறை சிபி முறை. ஆகவே இவை ரெண்டும் காற்று இன்றிய முறை, அது காற்று முறை. ரைட், வினாவுக்குள்ள போகலாம். ஏடிபி உற்பத்திக்கான ஒட்சிசன் பயன்படுத்தப்படாது. நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், வினாவை பார்க்கணும், மிக முக்கியமானது. வினாவை சரியா வாசிச்சு விடை எழுதுறது. ஒட்சிசன் பயன்படுத்தப்படாது சக்தி வழங்கப்படும் முறைகள் ரெண்டு நாங்க பார்த்தாச்சு. ஒன்று லட்ரிக் முறை, இன்னொன்று சிபி முறை. ரெண்டு புள்ளிகள் எடுத்துடலாம். அடுத்தது இந்த முறைகள் மூன்றின் மூலமாகும். எங்களுக்கு படங்கள்ல காட்டப்பட்டிருந்ததே மூன்று, காற்றுள்ள முறை, லட்ரிக் முறை, சிபி முறை. இந்த முறை மூலமாகவும் சக்தி பெறப்படும் சுவட்டு நிகழ்ச்சிகள், மிக கவனமாக கவனிக்கணும் பிள்ளைகள் கேள்வியை. சுவட்டு நிகழ்ச்சிகள் தான் இங்க கேட்டிருக்கு, மைதான நிகழ்ச்சிகள் கேட்க இல்லை. அதனால ட்ரெக் இவெண்ட்ஸ் மட்டும்தான் நீங்க எழுதணும். இரண்டு உதாரணங்கள் வீதம் தனித்தனியே குறிப்பிடுக. ரெண்டு மூன்று முறைக்கும் எழுத சொல்லியிருக்கு.
ரைட், ஒன்று சிபி முறை. நீங்க திரையில பார்க்கலாம். நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், நூறு மீட்டர் சட்டவேலி, நூத்தி பத்து மீட்டர் சட்டவேலி, நாலு தர நூறு மீட்டர் அஞ்சல் ஓட்டம் எல்லாம் இதுக்குள்ள வரும். நாலு தர நூறு மீட்டர் குறைவான நாலு தர ஐம்பது அஞ்சல் ஓட்ட போட்டிகளும் இதுக்குள்ள வரும். இதுக்குள்ள எப்படி இந்த இவெண்ட் வரும்? இந்த அடுத்தது வந்து நீங்க மைதான நிகழ்ச்சிகளையும் இதுக்குள்ள எழுதலாம். பாய்தல், எறிதல், இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே இதுக்குள்ள வரலாம். இதுல வந்து ட்ரெக் ஈவெண்ட் மட்டும் கேட்டிருக்கிறதால நான் ட்ரெக் ஈவெண்ட் மட்டும் குறிப்பிட்டிருக்கேன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கொள்ளாமண்டா ஒரு சின்ன ட்ரிக் சொல்லித்தாரம், குறிச்சுக்கொள்ளுங்க. சிபி முறை எதுக்குள்ள எதெல்லாம் உள்ளடங்கும்னு சொன்னா, நாங்க கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ள நடத்தி முடிக்கிற விளையாட்டுக்கள் எல்லாம் அல்லது நடந்து முடிகின்ற விளையாட்டுக்கள் எல்லாம் கிரியேட்டின் பொசுப்பேற்று முறை மூலம் சக்தியை பெறும். உதாரணமாக ஒரு நூறு மீட்டரை பாருங்க, சட்டன்னு முடிஞ்சிடும். அதாவது நாற்பது செகண்ட்ல இருந்து நாற்பத்தஞ்சு செகண்டுக்குள்ள முடியக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே சிபி முறைக்குள்ள வரும். அதனால தான் சொன்னேன், கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ள முடியக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் அதுக்குள்ள வரும். ரெண்டாவது லட்ரிக் முறை. பெரும்பாலும் நானூறு மீட்டர் நிகழ்ச்சி இந்த லட்ரிக் முறை மூலமாக கிடைக்குது, நடைபெறுது. லட்ரிக் அமில முறை மூலமாக நானூறு மீட்டர்ல தான் முழுமையான சக்தி கிடைக்குது. எண்ணூறு மீட்டர், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஆகிய நிகழ்ச்சிகள்ல கடைசியாக ஓடக்கூடிய ரவுண்ட், இந்த கடைசி ரவுண்ட் எப்பயுமே எண்ணூறு மீட்டருக்கு மேல உள்ள நிகழ்ச்சிகள் கடைசி ரவுண்ட் மிக வேகமாக ஓடுவோம். அந்த சந்தர்ப்பத்துல ஒட்சிசன் பயன்படுத்தப்பட மாட்டாது. அப்போது லட்ரிக் அமில முறைதான் கிடைக்கும். மற்ற நேரங்களில் எண்ணூறு மீட்டருக்கு மேல உள்ள மற்ற நிகழ்ச்சிகள்ல காற்று உள்ள முறை, அதாவது ஒட்சிசன் பயன்படுத்தி தான் சக்தி வழங்கப்படும். இதை இலகுவாக ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். எண்ணூறு மீட்டர்ல நாங்க சுவாசிக்காம ஒட்சிசன் உள்ளே எடுக்காம ஓடினா முடியாது, இறந்து போயிடுவோம். ஆகவே சிபி முறையை பாருங்க, நூறு மீட்டர் மூச்சை வாங்கி உள்ள வச்சோம்னு சொன்னா ஓடி முடியத்தான் மூச்சு விடுவோம். அதுதான் அது சிபி முறை, காற்று இன்றிய முறை. நானூறு மீட்டர்லையும் தம் கட்டி ஓடுவோம். இந்த எண்ணூறு மீட்டர் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் போட்டிகள்ல என்ன செய்வோம்னு சொன்னா கடைசி ஓட்டம் ஐயாயிரம் மீட்டர்லையும் இருக்கு, கடைசி ரவுண்ட் நாங்க மூச்சு பிடிச்சு ஓடுவோம். அதனால இது காற்று இன்றிய முறை, லட்ரிக் முறை என்று அழைக்கப்படுகிறது. அப்ப சிபி முறைக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கண்ணு வைக்கிற நேரத்துக்குள்ள வரக்கூடிய நிகழ்ச்சிகள், செய்து முடிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம், அல்லது நாற்பது தொடக்கம் நாற்பத்தஞ்சு செகண்டுக்குள்ள செய்து முடிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் சிபி முறைக்குள்ள வரும். லட்ரிக் அமில முறையில நானூறு மீட்டர் முழுமையாக வரும். எண்ணூறு மீட்டரும் ஆயிரத்தி ஐநூறு மீட்டரும் அதுக்கு கூடிய தூரத்தோட்ட நிகழ்ச்சிகள் எல்லாமே கடைசி ரவுண்டுல நாங்க ஓடுற நேரம் இந்த லட்ரிக் அமில முறை மூலமாக சக்தி கிடைக்குது. காற்று முறை, நீங்க காற்று முறைன்னு சொல்லியாச்சு, சுவாசத்தின் மூலமாக மட்டும் நல்ல சுவாசம் ஒட்சிசனை உள்ள எடுத்து விளையாடக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் இதுக்குள்ள வரும். மரதன் ஓட்டம் பத்தாயிரம் மீட்டர், ஐயாயிரம் மீட்டர், மூவாயிரம் மீட்டர், ஆயிரத்தி ஐநூறு மீட்டரும் இதுக்குள்ள வரும்.
இன்னொரு டவுட் நீங்க வரலாம், ஒரு முறைதான் ஒரு ஓட்டத்துல சக்தியை வழங்குமா அப்படின்னு கேட்டா இல்லை. இப்ப சிபி முறை வந்து அது அதுதான் அந்த சிபி முறை மூலமா தான் சக்தி கிடைக்குது. ஏன்னா அது நாற்பத்தஞ்சு செகண்டுக்கு உள்ள நடக்கிற நிகழ்ச்சி. மற்றபடி இந்த நா முதல் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதல் நாற்பத்தஞ்சு செகண்டுக்கு சிபி முறை மூலமாகவே சக்தி கிடைக்கும். ஆனால் அது அந்த நாற்பத்தஞ்சு செகண்டோட முடிஞ்சு போயிடும். அதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய சக்தியை வச்சுதான் அதிகமாக ஒரு இவெண்ட்டுக்கு அதிகமாக எது சக்தி வழங்குது அப்படிங்கிறத வச்சுதான் நாங்கள் இதுக்கு விடையளிக்கிறோம். உதாரணம் ஒன்று சொல்றேன். இப்போ ஒரு ஐயாயிரம் மீட்டர் ஓடுறேன்னு சொன்னா முதல் அடி எடுத்து வைக்கிற நேரம் எங்களுக்கு சிபி சட்டுன்னு கிடைக்கிறது சிபி முறை மூலமான சக்தி. அதுக்கு பிறகுதான் என்ன செய்யும், ஒட்சிசனை பயன்படுத்த உடல் ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகுதான் உடலை உடல் வந்து ஒட்சிசனை பயன்படுத்த ஆரம்பிக்கும். ஆகவே எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் எல்லா முறைகளும் பயன்படும். ஆனால் சிறப்பாக எது அதிகமாக சக்தியை வழங்குதோ அதுதான் நாங்கள் இங்கே ப வகைப்படுத்தி படிக்கிறோம். ஆக சிபி முறை நாற்பத்தஞ்சு செகண்டுக்குள்ள கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ள கிடை நடந்து முடிகிற நிகழ்ச்சிகள். எலக்ட்ரிக் முறை நானூறு மீட்டர் முழுமையாகவும் எண்ணூறு அதுக்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் கடைசி ரவுண்டு ஓடும்போது க கட்டாயம் குறிப்பிடப்பட வேணும். எண்ணூறு மீட்டர்லையும் ஆயிரத்தி ஐநூறு போன்ற நிகழ்ச்சிகளில் கடைசி வட்டத்தை முடிக்கும் போதுன்னு எழுதி முடிக்கணும். காற்று முறைங்கிறது இயல்பாகவே நாங்கள் சுவாசிச்சு ஓடக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்கள் எழுதலாம். ஆகவே இது இலகுவானது, கஷ்டமானது இல்லை. அடுத்தது, விளையாட்டு நிகழ்ச்சிகளின் போது ஒட்சிசனை பயன்படுத்தி ஓட்டுவை பயன்படுத்தி சக்தி பெறப்படும் முறையை விவரிக்குக. ரைட், இந்த ஒட்சிசனை பயன்படுத்தி எப்படி சக்தி விளையாட்டுக்கு பெறப்படுதுங்கிறத நாங்கள் விளக்கணும். அதனுடைய படிமுறையை மெது மெதுவாக சொன்னீங்களா இருந்தால் சரி, ஒரு பந்தியாக குறிப்பிட்டு போட்டு அதில் வரக்கூடிய சமன்பாடு ரெண்டையும் குறிப்பிட்டீங்கன்னா சரி. ரைட், ஒன்றா பார்க்கலாம். இந்த முறையில குளுக்கோஸு அல்லது கொழுப்பமிலம், எங்களோட உடல்ல சக்தியை தரக்கு தாரத்துக்கு பயன்படுத்துகிற ரெண்டு பொருட்கள் இருக்கு, எரிபொருட்கள். ஒன்று குளுக்கோஸு, இன்னொன்று கொழுப்பமிலம். முதல் முதலாக பயன்படுத்தப்படுகிறது குளுக்கோஸு, ரெண்டாவதாக பயன்படுத்த குளுக்கோஸு தீர்ந்த பிறகு பயன்படுத்தப்படுகிறது கொழுப்பமிலம். இதுதான் பாவிக்கப்படும் எங்களோட உடல்ல. ரெண்டாவது, குளுக்கோஸ் அல்லது கொழுப்பமிலம் ஒட்சிசனுடன் சேர்ந்து சக்தியை தருகிறது. இதுல ரெண்டுல ஒன்று ஒட்சிசனோட எரிஞ்சி சக்தியை வெளிப்படுத்துது. ரைட். அடுத்தது, இதன் மூலம் பெற்றுக்கொள்ளப்படும் சக்தி எங்களுக்கு ஏற்கனவே மிச்சம் இருக்கக்கூடிய அடினோசின் டபுள் பொசுப்பேட்டா அல்லது டைபொசுப்பேட்டோட போய் சேர்ந்து அடினோசின் ட்ரிபிள் பொசுப்பேட்டாக மாறும். இந்த சமன்பாட்டின் மூலம் அதை நான் உங்களுக்கு விளக்கலாம். இதை கீழே சமன்பாடு ரெண்டு இருக்கு. ஒன்று குளுக்கோஸு, ஓ டூவோட தாக்கம் அடைஞ்சி அதனுடைய விளைவு சிஓ டூ கார்பன் டை ஆக்சைடு எங்களோட சுவாசத்தின் மூலமாக வெளியேறும், ஹெச் டூ ஓ வியர்வையாக வெளியேறும். மீதம் இருக்கக்கூடிய சக்தி அடினோசின் டபுள் பொசுப்பேட்டு ஏடிபியோட சேர்ந்து ஒரு பொசுப்பேற்று கூட்டமாக அடினோசின் ட்ரிபிள் பொசுப்பேற்றாக மாற்றமடையும். ரைட். அதே மாதிரி தான் கொழுப்பமிலமும் ஒட்சிசனோட தாக்கம் அடைஞ்சி கொழுப்பமிலம் ஒட்சிசனோட தாக்கம் அடைஞ்சு வார விளைவு சிஓ டூ கார்பன் டை ஆக்சைடு கழிவாக வெளியே போயிடும், ஹெச் டூ ஓ வியர்வையாக வெளியே போயிடும். எங்களோட உடலுக்குள்ள நிற்கக்கூடியது சக்தி. இந்த சக்தி ஏற்கனவே மீதமாக எரிஞ்ச பிறகு மீதமாக இருக்கக்கூடிய அடினோசின் டபுள் பொசுப்பேட்டு ஏடிபியோட சேர்ந்து மூன்றாவது பொசுப்பேற்று கூட்டமாக சேர்ந்து அடினோசின் ட்ரிபிள் பொசுப்பேற்றாக மாறி உடலுக்கு மீண்டும் சக்தியை வழங்கும். இந்த உடைவு மறுபடியும் நடந்து மறுபடியும் நடந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இந்த சுழற்சி நடந்து கொண்டே இருக்கும். ஒரு இது ஒரு சுற்றோட்ட முறை மாதிரி. ரைட் ரைட் இதோட வீடியோ முடியுது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அடுத்த வீடியோ போடுறேன். மேலதிக தகவல் தெரிய வேணுமா இருந்தால் எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பினுடைய லிங்க் கீழே கொடுத்துருக்க, நீங்கள் இணைஞ்சு கொள்ள முடியும். ஆன்லைன் கிளாஸஸ் சேர வேணுமா இருந்தால் ஆறு தொடக்கம் பதினொன்று வரையான எவரும் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ளலாம். ஒவ்வொரு வகுப்புக்குமான வாட்ஸ்அப் குரூப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அல்லது நான் யூடியூப்லேயே படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. பிரயோசனமாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.